அனைவருக்கும் வணக்கம். 8.12.2025 முதல் 15.12.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரம் அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. சந்தோஷமாய் இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களது நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் வாரமாக அமையுள்ளது. பேச்சில் மட்டும் சற்று கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதாகவும் இருந்தால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் பண வரம் உள்ளது. சுப செலவும் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.